பாண்டுரங்க விட்டலுக்கு கோவிந்தா, விட்டல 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 கோவிந்தா. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன விசேஷமான நாள் அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் பண்டரிபுரம் அப்படிங்கிற இடத்துல பாண்டுரங்கன் விட்டலுக்கு ஆஷாட ஏகாதசி மிக விமர்சனையாக வந்து ஒரு விழாவாக அந்த ஊரில் வந்து கொண்டாடுவாங்க. இதனுடைய விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து லட்சான லட்சபதி மக்கள் வந்து அந்த பாண்டுரங்கன் விக்கெட் விக்கெட் விட்டலை பார்க்குறதுக்காக பண்டரிபுரம் வந்துட்டுருப்பாங்க. அதுவும் எப்படி வருவாங்க அப்படின்னா, பாத யாத்திரையாக வருவாங்க. அதுவும் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பாத யாத்திரை கிடையாதுங்க. அவங்க வர பாத யாத்திரையெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது இரநூறு முந்நூறு கிலோமீட்டரில் இருந்தெல்லாம் கூட வருவாங்க. வரும்போதெல்லாம் வந்து சாப் அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடுக்கோ தண்ணிக்கோ இல்லைன்னா வந்து எதுக்குமே குறையெல்லாம் வந்ததே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாரையுமே வந்து அந்த பாண்டுரங்கன் விட்டல், அந்த பாண்டுரங்கன் விட்டல் யார் அப்படின்னா அவர் தான் கிருஷ்ணர். அவர் வந்து பார்த்துக்கிட்டார், எல்லாரையுமே பார்த்துக்குவார். அதனால் வந்து பா எனக்கு வந்து என் கூட பாண்டுரங்கன் இருக்கார், அவர் என் கூட தான் வந்து பாத யாத்திரை பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நம்ம ஊரில் வந்து பாத யாத்திரைன்னு சொல்லுவோம். அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து அதுக்கு வந்து வார்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்கரியில் வந்து யாரெல்லாம் பங்கு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய வயசானவங்க முதல் கொண்டு தொண்ணூறு வயசு தாத்தா கூட பண்ணுவாங்கங்க. தொண்ணூறு வயசு நான் நான் பாண்டுரங்கன் விட்டலை வந்து பாத யாத்திரையாக தான் நான் வருவேன் அப்படின்வாங்க. இல்லை உடம்பு முடியல, உடம்பு முடியலலாம் அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்களாம். ஏன்னா எனக்கு உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, என்னை எப்படியோ வந்து எனக்கு பாண்டுரங்கன் வந்து எனக்கு துணையாக இருந்து என்னை கூட்டிகிட்டு போவார், நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு வாட்டி வந்து ஜூன் மந்த் வந்து ஷீரடிக்கு நாங்கள் தெரியாமல் போயிட்டோங்க. அப்போ போகும்போது நாங்கள் ஜூன் வந்து லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக்கில் போனோம், ஒரு முப்பதாம் தேதி அப்படி போனோம். அப்போது அடுத்த மாதம் வந்து ஒரு இருபது நாளில் வந்து இந்த மாதிரி ஆஷாட ஏகாதசி அப்படிங்கிறது வருது, இங்கே ஒரு விசேஷம் அப்படின்னாங்க. அப்போவே வந்து பண்டரிபுரத்தில் பயங்கர கூட்டம். பண்டரிபுரத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, அங்கே வந்து மூலவரனுடைய பாதத்தை வந்து தொட்டு கும்பிடலாம். ஆனால் மற்றபடி வந்து தூரம் இருந்து பார்த்துக்கலாம். அது வந்து கிட்ட, அது வந்து அதுக்கு வந்து குறுக்கான சின்ன வழி இருக்குது. அந்த வழியில் போயிட்டு தூரம் இருந்து நம்ம நம்ம ஊர் கோயிலெல்லாம் எப்படி சாமியை மட்டும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரோம், அந்த மாதிரி வரலாம். அது வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து க்யூ நிற்கிறது வந்து கூட்டம் எப்படி தெரியுமா, அங்கேருந்து ஒரு இருபது பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் கிட்ட கூ கூட்டம் நிற்கிதுங்க லைனு. அந்த கூட்டத்தில் வந்து எப்போது அந்த ஆஷாட ஏகாதசிக்கு இருபது நாளுக்கு முன்னாடியே அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம் நின்று அவரை தரிசனம் பண்ணி அவர் பாதத்தை தொட்டு கும்பிட்டு தான் போவாங்களாம். எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் சரி, பண்டரிபுரம் பாண்டுரங்கனுடைய பாதத்தை தொட்டு கும்பிடாம நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டுரங்கன் விட்டலனுடைய பாதத்தை தொட்டுட்டு தான் வெளியில் வருவாங்க. அவ்வளோ க்யூ இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தர் ரெண்டு நாளாக காத்துட்டு இருக்காங்களாம். நாங்கள் ரெண்டு நாளாக இருக்கோம், இன்னும் போய் பா பார்க்கவே முடியல அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள்லாம் எப்படி காலையில் வந்துட்டு சாயந்தரமாக பண்டரிபுரத்துலேருந்து வந்துடுவோம் நம்ம.
ஏன்னா நம்ம வந்து போகிறது வந்து ஷீரடியும் பண்டரிபுரமும் போட்டிருப்பாங்க பேக்கேஜ். அதிலலாம் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? அதனால் வந்து சும்மா இந்த மாதிரி தூரம் இருந்து நம்ம ஊர்லேருந்து பார்ப்போம் இல்லையா அந்த சாமியை, அந்த மாதிரி தூரமாக இருந்து பண்டரிபுரம் பாண்டுரங்கன் விட்டலை மட்டும் பார்த்துட்டு அப்புறம் ருக்மணி அம்மாவை பார்த்துட்டு கோயிலை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம், அவ்வளோதான். ஆனால் அதை தொட்டு கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு க்யூ, அதுதாங்க இருபது கிலோமீட்டருக்கு நிற்கிது. அங்கே அந்த ஊர் மக்கள் எல்லாமே அவருடைய பாதத்தை தொட்டு கும்பிடுறதுக்கு தான் காத்துட்ருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வர அந்த பா அந்த பாத யாத்திரைக்கு பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வார்கரின்னு சொல்லுவாங்க. அந்த வார்கரி பாத யாத்திரையில் நம்ம சும்மா நின்னாலோ இல்லை நம்ம வந்து அந்த வார்கரி மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணாலையோ அவ்வளோ புண்ணியமாக அது வந்து கிருஷ்ணருக்கே பண்ணுற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. அதனால் வந்து அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் எங்கே இருக்கிற டாக்டருங்க வந்து அந்த வார்கரிக்காக வந்து சேவை பண்ணுறதுக்காக காத்துட்ருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் அங்கே எல்லாருமே வந்து இந்த வயசானவங்களுக்கெல்லாம் காலெல்லாம் வலிக்கலன்னு, ஏன்னா ரொம்ப வயசானவங்கெல்லாம் கூட பாத யாத்திரை பண்ணுவாங்க. அந்த வயசானவங்களுக்கெல்லாம் வந்து கால் மசாஜ் பண்ணி விடுறதுக்கு மசாஜ் சென்டரு சேவை பண்ணுறதுக்காக நிறைய மக்கள் அங்கங்கே இருப்பாங்க. அதே மாதிரி சாப்பாடு போடுறதுக்கு வீட்டில் கூப்பிட்டு உபசரிக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய பேர் காத்துட்ருப்பாங்க. நிறைய பேர் வந்து அங்கங்கே வீட்டில் இருந்து சப்பாத்தி மாவு எடுத்துகிட்டு வந்து அங்கேயே பிசைஞ்சு அங்கேயே சப்பாத்தி செஞ்சு அங்கேயே வந்து தானம் பண்ணுவாங்களாம் நிறைய பேருக்கு. அந்த மாதிரியெல்லாம் நிறைய நிறைய பண்ணுவாங்க. அது ஏன்னா அந்த ஊர் மக்களுடைய பழக்க வழக்கம் அந்த மாதிரி. அவங்க ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்லாம் நடந்து வர்றது இல்லைங்க. அவங்க நடந்து வர்றதே முந்நூறு கிலோமீட்ரு, நூற்றி ஐம்பது, நூறு இந்த மாதிரி தான் வருவாங்க. அவ்வளோ தொலைவில் இருந்தெல்லாம் கூட வந்து வருவாங்க. வரும்போது அவங்க ஒரு பால்கி மாதிரி கொண்டு வருவாங்க. அதை ஒரு சிலர் வந்து தூக்கிட்டு வருவாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதை ஒரு மாட்டு வண்டியில் தான் அந்த பால்கி எடுத்துகிட்டு வருவாங்க. மாடு தான் வரும். எந்த ஒரு வாகனமோ எந்த ட்ர ஸ்கூட்டரோ சைக்கிளோ இல்லை வந்து வேனோ காரு எதுலேயுமே அவங்க வர மாட்டாங்க. எல்லாருமே நடந்து தான் போவாங்க. அந்த பால்கியே, அந்த கிருஷ்ணனுடைய பால்கி கொண்டு வருவாங்கள்ல, அந்த பாதத்தினுடைய பால்கி, அந்த பால்கியே வந்து மாட்டு வண்டியில தான் கொண்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் பால்கியே தோளில் சுமந்துட்டு தூக்கிட்டு நடந்து தான் கொண்டு போவாங்க. இப்படி தான் அந்த ஊர் மக்கள் எல்லாம் நிறைய பேர். இப்போ நாங்கள் பண்டரிபுரம் பார்க்க போனோம் இல்லையா, போயிட்டு வெளியில் வரும்போது அந்த பண்டரிபுரத்துலேருந்து நாங்கள் ஷீரடி வர வர வழி வரையுமேங்க அங்கேருந்து அவ்வளோ கூட்டம் ஜனங்க. எங்கேயோ வந்து லட்சக்கணக்கான ஜனங்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான் அந்த பண்டரிபுரம் பாண்டுரங்கன் விட்டலை பார்க்குறதுக்கு. நான் வேணால் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம் அதில் வருது அப்படின்னா அவருடைய மகிமை அந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதை பற்றின வீடியோ அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். ஓகேங்களா? Thank you மக்களே.